ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க, நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய், அதான் உன்னை தேடி வந்தேன். இந்த பதிவு யாருக்காக அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு சில சண்டை சச்சரவுகள்னால நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக தான். விட்டு கொடுத்து போவோம், நம்ம சாய் பக்தர்களாகிய நம்ம விட்டு கொடுத்து போவோம். நிதர்சனமான ஒரு உண்மையை வந்து புரிஞ்சுக்குவோம். அதாவது ஆன்மீகத்தில் எல்லாரும் சொல்கிற ஒன்று என்னென்னா, எந்த உறவுகள் மேலேயும் அதிகமாக பற்றுதல் வைக்காதேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் பற்றுதல் இல்லாமையே இருக்கோம். நம்ம குடும்பத்துக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சாய்கிட்ட அதான் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்காக நீங்கள் ஏதாவது செய்திருக்கீங்களா இது வரைக்கும்? யோசித்து பாருங்கள். உங்களுக்காக நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதில் உங்களோட குடும்பமும் அடங்கியிருக்கும். உங்கள் குடும்பத்துக்காக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பிரார்த்தனைகளில் கூட அவங்க தான் வந்து இடம் பெறுறாங்க. உங்களோட குடும்பத்துக்காக தான் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் ஒரு அளவுக்கு மேலே தொடர்ந்து கோபம் மட்டுமே வீட்டில் வந்து பட்டுக்கிட்டே இருக்கணும்? ஒருவேளை நம்ம கோபப்படுற மாதிரி சூழ்நிலைகள் அமைந்தால் கூட கொஞ்ச நேரத்திலே நம்ம சரியாகிடணும், விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் நினச்சி பாருங்க, இந்த உலகத்தில் நம்ம வெளியே யார் யாருக்கிட்டேயோ விட்டு கொடுத்து போகிறோம், அனுசரித்து போகிறோம். வேலை பார்க்குற இடம், நண்பர்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறோம். பிடிவாதமாக இருக்கிறது கிடையாது. ஏன்னா கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்கு நம்மளே என்ன பண்ணுறோம், வந்து ஒரு நம்மளோட மனநிலையை மாற்றிக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் நம்ம யாருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ, யாருக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கோமோ அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், முழு கோபத்தையும் காமிக்கிறோம். சில நேரங்களில் நம்ம மேலே தவறே இருக்காது, ஒரு புரிஞ்சிக்க மாட்டாங்களேங்கிற ஒரு விரக்தி. நம்ம குடும்பத்துக்காக தானே இவ்வளவும் செய்கிறோம், இவங்களுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் இவங்க நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்களே, சரி மரியாதை வேணாம், பாசமாவது இருக்கலாம்ல, அது கூட இருக்க மாட்டாங்களேன்னு ஏதோ ஒரு விரக்தியிலேயே ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து கோவப்பட்டு ஒரு சில வார்த்தைகளையும் உபயோகப்படுத்துகிறோம். அது குழந்தைகளாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற நடக்கிற சண்டையாகட்டும், இல்லை அம்மா அப்பா கூட, இல்லைன்னா அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இந்த மாதிரியான உறவுகள்கிட்ட நம்ம வந்து ஒரு சில கோபமான சூழ்நிலைகள், கோபத்தை வெளிப்படுத்துகிற சூழ்நிலைகள் இருந்தால் கூட கொஞ்ச நேரத்தில் நம்ம அதை விட்டுட்டு, நம்ம குடும்பம் தானே, நம்ம அக்கா தானே, நம்ம தம்பி தானே, நம்மளோட குழந்தைகள் தானே, நம்மளோட வாழ்க்கை துணை தானே, இவங்க கூட தான் வாழ போகிறோம், நம்மளோட கணவன் தானே, நம்மளோட மனைவி தானே, நமக்காக தானே அவங்க எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்காங்க, ஏன் நம்ம அவங்களுக்காக தானே வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளோட அம்மா தானே திட்டாங்க, நம்மளோட அப்பா தானே திட்டாங்க, இதற்காக நம்ம ரொம்ப தொடர்ந்து அதாவது அந்த கோவத்தை மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம அவங்கள திட்டினாலும் அவங்க நம்மளை திட்டினா கூட தொடர்ந்து அதை அந்த கோவத்தை வந்து மனசுலேயே வச்சுட்டு இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரத்தில் மறந்துடணும். ஏன்னா அவங்க நம்மளை தேடி வர போகிறாங்க, நம்ம அவங்கள தேடி போக போகிறோம். தேடி வர போகிறாங்க போக போகிறாங்கிறத விட ஒன்றா தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை கிடையாது, நம்ம இல்லைன்னா அவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. அதான் உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உண்மையான சந்தோஷம் நம்ம குடும்பத்தில் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து விட்டு கொடுத்து போவோம். முக்கியமாக ஆன்மீகத்தில் இருக்கிற நீங்கள், நான், நம்ம எல்லாரும், அது முக்கியமாக சாய் பக்தர்களாகிய சாயின் குழந்தைகளாகிய நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி பண்ணுவோம். வீட்டில் ஒருவேளை வேறு யாராவது கோபமாக இருந்தால் கூட அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறது நம்மளாக தான் இருக்கணும். மேலும் பிரச்சனைகள் வளர விடாமல் பார்த்துக்கிறது நம்மளாக தான் இருக்கணும். எதாக இருந்தாலும் மனசு விட்டு பேசிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க மேலேயாவது கோபமாக இருக்குன்னா கொஞ்ச நேரம் உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசாமல் மட்டும் இருந்துருங்க, அது போதும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டிங்கனாலே நீங்களே வந்து சரியாகிடுவீங்க. எதுக்குடா நம்ம இவ்வளோ தூரம் கோவப்படுறோம், கடைசியில் அவங்கள்ட்ட தானே பேச போகிறோம், நம்மளோட குழந்தைகள் தானே, அவங்க நம்மக்கிட்ட தானே வந்து பேச போகிறாங்க, நம்மளோட அம்மா தானே, நம்மளோட மனைவி தானே, நம்மளோட கணவன் தானே, நம்ம ஒன்றா தானே வாழ போகிறோம், நம்ம அக்கா தானே, தம்பி தானேன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தோம்னா எல்லாமே சரியாயிடும். அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் எமோஷனல் ஆனாலும் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். இது எல்லாமே உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சூழ்நிலை வரும்போது நம்மளை கடந்து போயிடுறோம். இந்த நிலை அந்த கோட்டை தாண்டி போயிடுறோம். அதனால தான் நிறைய குடும்பங்கள் நிறைய பிரச்சனைகளாகி ஒரு சில விபரீத முடிவுகள், விபரீத சம்பவங்கள், ஒரு சில குடும்பங்கள் வந்து பிரிஞ்சே வந்து போயிருக்கு. இதனால் இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து அனுபவிச்சுட்ருக்காங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே போகக்கூடாது. அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சரியாக நடந்துக்கோங்க. நமக்காக நம்ம குடும்பம் இருக்குது, குடும்பத்துக்காக தான் நம்ம இருக்கோம், நம்மளோட வாழ்க்கை இந்த குடும்பத்துக்காக தான். அப்படிங்கிறப்ப குடும்பத்தில் இருக்கவங்களோட்ட நம்ம வந்து இந்த ஈகோ பார்க்கக்கூடாது, வெக்கம் பார்க்கக்கூடாது, அவமானம் பார்க்கக்கூடாது. இது எல்லாத்தையும் நம்ம எங்கே பார்க்குறோம்? குடும்பத்தில் மட்டும்தான் ஈகோ பார்க்குறோம், அவமானம் பார்க்குறோம், மானம், வெக்கம், ரோசை, சூடு, சொரணை, இது எல்லாத்தையும் நம்ம எங்கே பார்க்குறோம்? வீட்டுக்குள்ளே, வீட்டில் இருக்கிற உறவுகளோட தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உறவுகள்கிட்ட நமக்கு என்னங்க இருக்குது? அவங்க தானே நம்மளை பேசுகிறாங்க, பேசிட்டு போட்டுன்னு கொஞ்சம் விட்டு தான் பிடிப்போமே, எல்லாமே சரியாயிடும். சரிங்களா?
ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரியான தவறுகளை இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேலாவது செய்யாமல் இருங்க. விட்டு கொடுத்து போங்க. சாயோட குழந்தைகளாகிய நம்ம விட்டு கொடுத்து போவோம். யார்கிட்ட விட்டு கொடுத்து போகிறோம்? வெளியே யாரோ மூணாவது மனுஷங்கள்ட்டையா? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட தானே. இதில் வெக்கப்படுறதுக்கும் அவமானப்படுறதுக்கும் என்ன இருக்குது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதெல்லாம் சொல்லணுங்கிற தேவையே கிடையாது, நமக்கே தெரியும். ஆனாலும் நம்ம இந்த தவறை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. நிம்மதி இல்லைன்னா நல்லது நடக்காது. ஏன்னா நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு சந்தோஷமாக நம்ம ஒத்துமையாக இருக்கோமோ அப்போ தான் நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கும், தெய்வங்கள் வந்து வாழும். அது எல்லாத்தையும் நம்ம கையில் நம்ம தான் முன்னெடுத்து போகணும். அதாவது சாய் பக்தர்களாகிய நம்ம தான் முன்னெடுத்து கொண்டுட்டு போகணும். இனிமேல் உங்கள் வீட்டில் அமைதி நிலவுவதற்காக நீங்கள் தான் ஒரு முக்கிய பங்காக இருக்கணும். இதை மனசில் வச்சுக்கிட்டு கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவது எப்படிங்கிறத வந்து பழகுங்க. அமைதியாக இருங்க. சாயோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் சாயை மனசில் நினச்சிக்கோங்க. ஐயோ சாயை மனசில் நினச்சிக்கோங்கன்னு சொன்னால் தான் ஞாபகம் வருது. நம்ம கோவப்பட்டு பல நேரத்தில் நம்ம சாயவே திட்டிடுறோம். என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில நேரம் நமக்கு கண்ட்ரோல் மீறி வந்து போயிடும். சரி பரவாயில்ல, இனிமேல் நம்ம கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நமக்காக இல்லைனாலும் நம்ம குடும்பத்துக்காக. சரிங்களா? எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. நம்மளும் நம்ம சாய் குடும்பத்துக்காக இப்போ எல்லாரும் ஒன்றா இணைந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். சகோதர சகோதரிகள்னு சொல்லுவதுதான் ஞாபகம் வருது. இன்றைக்கி சகோதரர்கள் தினம் அன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரர் தின நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் எப்பொழுதும் நம்ம இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அனைத்து சகோதர சகோதரிகளும் அவங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து அமைதியாகவும் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாயப்பா கிட்ட இன்றைக்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அடுத்த 2 நிமிடங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நிப்பாட்டுங்க. தொடர்ந்து நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த 2 நிமிடங்கள் நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.